காற்றும் கலைத்திடாத, கனலும் எரித்திடாத, வானும் நிகரிலாத, புவியும் மறைத்திடாத, காலமும் வென்றிடாத கல்வி அளவிலாதது என்றும் அழிவிலாதது. கல்வி அளவிலாதது என்றும் அழிவிலாதது. வைரமும் ஒளியிழக்கும், தங்கமும் மதிப்பிழக்கும். வைரமும் ஒளியிழக்கும், தங்கமும் மதிப்பிழக்கும். இயற்கை அளிக்கின்ற இணையிலாத வளம்போல எங்கும் நிறைந்திருக்கும் கல்வி விலையிலாதது என்றும் குறைவிலாதது. கல்வி விலையிலாதது என்றும் குறைவிலாதது. கல்வியினால் பெரும் பயன்கள் கணக்கிலும் அடங்காது. கடல் கடந்து சென்றாலும் தன் மதிப்பு இழக்காது. கடல் கடந்து சென்றாலும் தன் மதிப்பு இழக்காது. சொல்வதற்கு வார்த்தை இல்லை, செயலில் அறியுங்கள். சொல்வதற்கு வார்த்தை இல்லை, செயலில் அறியுங்கள். வாழ்வில் உயருங்கள், கற்றிடவே முயலுங்கள். வாழ்வில் உயருங்கள், கற்றிடவே முயலுங்கள். ஆதலினால் மண்ணகத்தீர் அனைவரையும் சென்றடையும். செல்வத்தில் பெருஞ்செல்வம் கல்வி எனும் செல்வத்தை. செல்வத்தில் பெருஞ்செல்வம் கல்வி எனும் செல்வத்தை பெற்றிட மறவாதீர், பிறர்க்கும் அதை ஈந்திடத் தயங்காதீர். பெற்றிட மறவாதீர், பிறர்க்கும் அதை ஈந்திடத் தயங்காதீர்.